முதல்வர் அழைத்ததன் பேரில் ராஜ்யசபாவில் நுழைவதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி எங்கள் கட்சியிடம் சொல்லியிருக்கிறார். நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளையும் அதற்கு தேவையான தஸ்தாவேஜுகளையும் தயார் செய்து வைக்க வேண்டும் என்பதற்கான அறிவுரையும் முன் அனுபவம் உள்ளவர்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரைகளையும் சொன்னார்கள். கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கிறோம். நன்றி.
எப்போ நாமினேஷன் பண்றீங்க சார்?
அது அவங்க சொல்லுவாங்க, அவங்க தேதிகள்லாம் சொல்லுவாங்க. அதற்கான முன்னேற்பாடுகளுக்காகத்தான் இங்கே வந்து பேசிட்டு.
சார், விரைவில் விரைவில் உங்களோட விரைவில் உங்களுடைய விரைவில் நீ உங்களுடைய குரல் அஹ், மாநிலங்களவையில் ஒலிக்க போகுது. அது ஒரு தமிழ்நாட்டின் குரலா முதல் முறையா ஒலிக்க இருக்கீங்க. ஒரு
இல்லை, என் குரல் அந்த அவையில் தமிழ்நாட்டுக்காக இப் இப்போ பேசும்போது அதுதானே தவிர நான் தமிழ்நாட்டுக்காக எப்பவுமே பேசிட்டு இருக்கேன்.
Sir, regarding uh, your, uh, you know, you've told that your statement about Kannada was made out of love and there is no need to apologize.
Yes,
But despite that, uh, the pro-Kannada groups in Karnataka, they are uh, threatening a boycott of your film Thug Life, sir. What do you have to say on that?
this is a democratic country and I believe in the law and the justice, and I believe always love will triumph. And my love for Karnataka is true. My love for Andhra is true. My love, love for Kerala is true. So nobody will suspect it except those with an agenda.
Sir, Makkal Needhi Maiam, sir, will there be no apology then, sir? Will there be no apology then, sir? Because the government is now threatening a ban. Sir, one second. So the Karnataka government is threatening a ban of Thug Life film in their state unless there is an apology from your side. So will there be an apology?
Now, I've been threatened before. And uh, if I am wrong, I will apologize. If I'm not, I won't. It's, it's my lifestyle. Please don't tamper with it. Thank you.
மக்கள் நீதி மையம் சார், சார், last question. மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுகன்னு சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க.
இல்ல,
இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
நீங்க மாநில உறுப்பினர்.